GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் நாற்பத்தி நான்கு. செந்தில் சிகிச்சைக்கு கிளம்பியிருந்தான். பவி அழுது கொண்டிருந்தாள். அழாத பவி, நான் சீக்கிரம் வந்துடுவேன், உடம்ப பார்த்துக்கோ சரியா? கொஞ்ச நாள் தான். கீர்த்தி வாடகை எல்லாம் பொறுமையாக தர சொல்லியிருக்கு. அட்வான்ஸ் காசுல வாடகை சரி பண்றதா சொல்லியிருக்காங்க. உனக்கு கையில் உள்ள காசு போதுமா? செந்தில் கேட்க, போதும். ஆரம்பத்தில் கஷ்டமா இருக்கும்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் சரியாகுமா. பொறுமையா இருங்க. நீங்க குணமாகறதுல தான் நம்ம வாழ்க்கையே இருக்கு. ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். ஏதோ ஒரு துக்கத்துல குடிக்க ஆரம்பிச்சு உன்னை கவனிக்காம விட்டேன். எப்படி வந்தது உனக்கு இந்த நோய்? எப்படி உன்னை நான் காப்பாத்துவேன்? எனக்கு யார் இருக்கா? சரியா ஹாஸ்பிட்டல் போ. நான் இருபத்தி ரெண்டு நாள்ல வந்து உன்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன். கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். பவித்ரா கணவனை அணைத்து கொண்டாள். அவனும் தழுவி அழுதிருந்தான். ஹாலில் பிரதீப் கீர்த்தியுடன் அமர்ந்திருந்தான். அவனை அள்ளி முத்தம் வைத்தான். கீர்த்தி அவரை குடிபோதை மையத்தில் சேர்த்து விட்டாள். இருபத்தி ஓரு நாளில் அவர் மாறி வருவார் என்று பவியிடம் கீர்த்தி கூற, பவி கீர்த்தியின் காலில் விழுந்திருந்தார். என்ன அக்கா இது, என்ன அழ வைக்காதீங்க. நான் உங்க தங்கச்சி மாதிரி. என் காலில் போய் செந்தில் அண்ணா நலமா வருவார். நீங்க நிம்மதியா இருக்கிறது தான் எனக்கு வேணும். அவர் பயந்து போயிருக்கார் கீர்த்தி. அவருக்கு எதுவும் ஆகாதில்ல? பவி நெஞ்சில் பயத்துடன் கேட்க, நல்ல தூக்கம், விளையாட்டு, வாசிப்பு, யோகா, தியானம், ஆரோக்கியமான உணவு, மருந்து, அது போக தெளிவான அறிவுரை எல்லாம் இங்கே உண்டு அக்கா. நீங்க வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்க்கலாம். அப்போ உங்களுக்கே மாற்றம் தெரியும். இங்கே இருக்கிற டாக்டர் என் காலேஜ் சீனியர். அண்ணாவை இன்னும் கொஞ்சம் கவனமாகவே பார்த்துப்பார். கீர்த்தி எடுத்து கூற பவி செந்திலிடம் விடைபெற்று வந்தாள். மகனை பிரியும் முன் முத்தமழை பொழிந்து அனுப்பி வைத்தார் செந்தில். அண்ணா திரும்பி வந்ததும் நானே உண்மையை சொல்றேன், கவலையை விடுங்க. கீர்த்தி பவியிடம் உறுதி கொடுக்க பவி மீண்டும் நன்றி கூற கீர்த்தி அவர்களை அழைத்து கொண்டு அப்பார்ட்மெண்ட் வந்தாள். ரியா சோர்ந்து போய் எதிரில் வர அவளை பார்த்து சிரித்தாள் கீர்த்தி. போங்க அண்ணி, இதுக்கு தான் அன்னைக்கு என் கதையை வாங்கிட்டு போனீங்களா? ரியா கோவமாக கேட்க, ப்ரூஃப் வந்துருச்சா? அருமை போ, சீக்கிரமே தந்துட்டாங்கல்ல. ஃபுல்லாக பார்த்து கொடு சரியா? அவங்க கேட்குற உதவியை செய். புக் வரட்டும், இருக்கு ஹரியானாக்கு ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட். கீர்த்தி சொல்ல, அவருக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், என்ன ஆகுமோ? என் அம்மா அப்பாவை கூப்பிட்டு பஞ்சாயத்து தான் வைப்பாரு. ரியா கண்ணில் கலவரத்துடன் பேச, வைக்கட்டும், நீ என்ன கொலையா பண்ண, எழுத தானே செய்கிற? கீர்த்தி கேட்க, என்ன எழுதுற ரியா நீ? பவித்ரா கேட்க, எழுத்தாளர் ஹரியாவை தெரியுமா? அவங்க இவங்க தான். கீர்த்தி சொல்ல, என்ன, அது நீங்களா? என் ஃபேவரட் உங்க நாவல். பவித்ரா இன்ப அதிர்வில் கேட்க, என் பிளாக் படிப்பீங்களா பவியக்கா? உண்மையா என் எழுத்து நல்லாவா இருக்கு? ரியா கேட்க, அடி பாவி, உன் வாசையா ஒருத்தர் உன் எழுத்து பிடிக்கும்னு சொல்றாங்க, நீ அவங்கள கேள்வி கேட்கிற. நன்றி சொல்லு, அப்புறம் உண்மையா உன் எழுத்து அருமை. கீர்த்தி கூற, ரமேஷ் கீதா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குமா? கீதா இருக்கிற கோவத்துல அது ரமேஷ் தான் தெரியாம அவ வேண்டாம்னு சொல்ல போறா. பவி ஆர்வமாக ரியா எழுதும் கதை பற்றிய அடுத்த அத்தியாயம் பற்றி கேட்க, பாரு பவியக்கா போல பல பெண்களுக்கு உன் கதையும் எழுத்தும் தான் ஆறுதல். உன்னை நீயே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க, இது நல்லதுக்கு இல்ல. கீர்த்தி எடுத்து சொல்ல, ம் எப்படியும் ஒரு நாள் அவருக்கு இது தெரியதான் போகுது. அந்த நாள் சீக்கிரமா வரட்டும், நான் பிழை திருத்தம் செய்து அனுப்புறேன். ரியா அவளின் வட்டத்தில் இருந்து வெளியே வர கீர்த்தி முகத்தில் புன்னகை. சமத்து பொண்ணு, போ அதை செய். எனக்கு இன்னைக்கு இனியா வீட்டில் தான் வேலை, வரேன். கீர்த்தி பவி ரியா இருவரையும் பேசவிட்டு இனியா இல்லம் சென்று கதவை தட்ட ராம் தான் கதவை திறந்தான். கீர்த்தி அவனை உண்மையில் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவனை கண்டதும் இன்று அவனை சோதிக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டாள். யார் வேணும்? ராம் கேட்க, இனியாவை பார்க்கணும், நான் கீர்த்தி, இந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர். ராம் உள்ளே அழைக்கவும் கீர்த்தி உள்ளே சென்றாள். ராம் சமையலறை சென்று அவளை அழைத்து வந்தான். கீர்த்தியை பார்த்து அவள் முழிக்க கீர்த்தி அவள் அருகில் வந்து பேச ஆரம்பித்தாள். அவளின் கைவினை பொருள் பற்றி பேசி அதை தன் நண்பர்களுக்கு காட்டியது, அவர்கள் கேட்டது, பின் உன் வீட்டில் என்ன என் வீட்டில் என்ன என்று பேசி பேசி நேரம் கடத்தினாள். ராம் முகத்தில் இப்போது லேசான கோபம். கீர்த்தி அவர்கள் வீட்டில் அமர்ந்துவிட அவன் அவளையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் கீர்த்தி நாளை வெளியே செல்வோம் என்று அவளை அழைக்க ராம் பொறுமை காற்றில் போனது. ஆமா, யாரு நீங்க? என் பொண்டாட்டி எதுக்கு வெளியே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? யாருன்னு தெரியாத உங்க கூட எப்படி நான் என் பொண்டாட்டி அனுப்ப முடியும்? ராம் கேட்க, நீங்க யாருன்னு தெரியாம நாங்க வீடு தரல. நான் உங்க பொண்டாட்டியை தின்ன போறதில்ல சார், அவங்க என் தோழி, அந்த முறையில தான் கேட்டேன். கீர்த்தி பதில் கொடுக்க, அவ வரமாட்டா, நான் அனுப்ப மாட்டேன். இனியா உள்ள போ, இனி இவங்க கூட பேசக்கூடாது, யார் கூடவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் தானே. ராம் இனியாவை மிரட்ட கீர்த்தி அவனை தான் கவனித்தாள். சிறு பிள்ளை போல அவன் கண்ணில் பயம், உடல் வேர்க்க ஆரம்பித்திருந்தது. இனியா அருகில் வந்து அவனையும் கைப்பற்றி கொண்டாள். சார் வாங்கன்னு தான் கூப்பிட்டேன், வர விருப்பம் இருந்தா வரட்டும், இல்லைன்னா வேண்டாம். இதுவரை அவங்க என்னை வீட்டுக்குள்ள கூட விட்டதில்லை, நீங்க தான் வீட்டுக்குள்ள வர விட்டீங்க. நல்லவர்னு நினைச்சேன், அதுக்குள்ள இப்படி சொல்லிட்டீங்க. சரி போங்க, நான் வரேன். கீர்த்தி கிளம்ப ராம் அமைதியாக அமர்ந்திருந்தான்.
மாமா, அவங்க ரொம்ப நல்லவங்க, நீ அவங்கள தப்பா நினைக்க வேண்டாம். நான் வீட்டை விட்டு வெளியே போகவே மாட்டேன். கதவு உள்ள நான் வெளியே அவங்க இப்படி தான் பேசுவோம். வீட்டில் சும்மா இருக்கேன்னு சொல்லி ஐஸ் குச்சியில் செஞ்சு வச்சிருந்த பொருளை தந்தேன். அப்போ இருந்து பாராட்டி பேசி ஃப்ரெண்டாகிட்டாங்க. முதல்ல இப்படி தான் ஆரம்பிக்கும், அப்புறம் கைவிட்டு போயிடும். நான் வேணாமா உனக்கு? என்ன குறை உனக்கு? என்னோட இரு, அதானே கேட்குறேன். ராம் அவளை பார்த்து கேட்க, உன்னோட தான் மாமா இருக்கேன், எப்பவும் இருப்பேன். என் உயிரே நீ தானே, உன்னை விட்டு எங்கே போவேன்? இனியா அவன் கன்னம் பற்றி கனிவாக கூற ராம் அவள் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டான். சிறிது நேரத்தில் அவனின் முதுகு குலுங்க அழ ஆரம்பித்திருந்தான். இனியா சமாதானம் செய்ய முடியாது அவனை அழவிட்டு தலைவருடி உறங்க வைத்திருந்தாள். இரண்டு நாள் கழித்து இரவு உண்டுவிட்டு விக்ரம் ஆர்த்தி இருவரும் உறங்க செல்ல ஆர்த்தி தலை குளித்திருந்தாள். அவளுக்கு டாய்லெட் செல்ல வேண்டும். ஆனால் சாவி கீர்த்தி கையில். இருவருக்கும் ஒற்றுமை வந்திருந்ததால் விக்ரம் வந்து சாவி கேட்டான். கீர்த்தி தந்துவிட்டு ஹாலில் வந்து நின்றாள். ஆர்த்தி சாவியை திருப்பி தர கீர்த்தி வாங்கி கொண்டாள். நடு இரவில் ஆர்த்தி எழுந்து விக்ரமிடம் கழிவறை செல்ல வேண்டும் என்று கூற, சாவி வாங்கணும் ஆர்த்தி, இது கஷ்டம், அதுவும் நடு ராத்திரியில போய் எப்படி? விக்ரம் கேட்க, என்ன செய்ய, கேட்டு கேட்டு தான் போகணும், என் வாழ்க்கை முழுக்க இதுதான் நிரந்தரம் போல, என்ன செய்ய? ஆர்த்தி கூற, என்னடி சொல்ற? விக்ரம் சலிப்பாக கேட்க, நாலு நாள் போய் சாவி கேட்டு வாங்கவே உனக்கு கஷ்டமா இருக்கு. நான் தினம் உன் அம்மா கிட்ட கேட்டு கேட்டு தானே எல்லாம் செய்கிறேன். சரி, இப்போ பேச நேரம் இல்லை, ரெஸ்ட் ரூம் போகணும், சாவியை வாங்கு ப்ளீஸ் போ. ஆர்த்தி கூற விக்ரம் தயங்கி தயங்கி நின்று பின் கீர்த்தியின் அரைக்கதவை தட்டினான். கீர்த்தி தூக்கத்தில் எழவில்லை. பிரகாஷ் தான் எழுந்தான். கதவை திறந்து பார்க்க விக்ரம் நின்றிருந்தான். என்ன விக்ரம்? பிரகாஷ் கேட்க, அண்ணா சாரி, சாவி வேணும், ஒரு பத்து நிமிஷம் திருப்பி தரேன். விக்ரம் முகத்தில் அதீத தயக்கம். பிரகாஷ் சாவி கொண்டு வந்து தர விக்ரம் வாங்கி கொண்டான். பிரகாஷ் அரைவாசலில் நின்றிருக்க ஆர்த்தி தயங்கி தயங்கி வந்தாள். உடையில் எதுவும் கரையாகி இருக்குமோ என்று பயம். பிரகாஷ் வேறு ஹாலை பார்த்து கொண்டு அறை வெளியே நிற்கின்றான். ஆர்த்தி கண்கள் கலங்க தலைகுனிந்து செல்ல பிரகாஷ் அவளை சிறிதும் கண்டுகொள்ளவில்லை. அவள் உள்ளே சென்று இருபது நிமிடமாகியிருந்தது. விக்ரம் ஹாலில் அமர்ந்து தூங்கி சரிந்தான். பிரகாஷ் மீன்களை பார்த்து கொண்டு தூக்கம் இழந்திருந்தான். ஆர்த்தி வர சாவியை வாங்கி கொண்டு போய் பிரகாஷின் கையில் தர வாங்கி கொண்டான். இவ்வளோ நேரமா ஆர்த்தி? விக்ரம் கேட்க ஆர்த்தி அழுதிருந்தாள். வீட்டுக்கு செல்லலாம் என்று அவள் அழ விக்ரம் அவளை புரியாது பார்த்தான். அசிங்கமா இருக்கு, என்னால் இதை தாங்க முடியல. டாய்லெட் வந்தா கூட ஒருத்தர்கிட்ட போய் கேட்டு தான் போகணுமா? அந்த அண்ணா முன்னாடி என் ட்ரெஸ்ல எதுவும் கரையாகி இருக்கக்கூடாதுன்னு பயந்து போயிட்டு வந்தேன் தெரியுமா? என் வேதனை உனக்கு எப்பவும் புரியாது. உன் அம்மாவும் இதுதானே செய்தாங்க, அதையே இந்த அக்கா ஏதோ ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி செய்கிறாங்க.
எதுக்கு எனக்கு இந்த இம்சை எல்லாம் பழகி போகவா? நான் நானா இருக்கக்கூடாதா? என் உணர்வுகள் தேவைகள் கூட புரியல தானே உனக்கு? முதல்ல நானும் இந்த அக்காவை நம்பினேன், ஆனால் இப்போ என்னால் முடியல. நாளைக்கு நான் இங்கே இருக்க மாட்டேன். ஆர்த்தி கூறிவிட்டு அழ விக்ரம் அவளை நெருங்கி அமர்ந்து அவன் தோளில் சாய்த்து கொள்ள, கேமரா இருக்கு, அந்த பக்கம் போ. ஆர்த்தி அவசரமாக விலகி அமர விக்ரம் எதையோ உணர ஆரம்பித்திருந்தான். தலைக்கு மேல் இருந்த கேமராவை பார்த்தான். அழும் தன் மனைவியை வேதனையோடு பார்த்தான். அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.